வாசித்தால் புத்தம் புது சத்தியம் சொல்லும் வேத புத்தகம். கால்களுக்கு தீபமாய், பாதைக்கு வெளிச்சமாய், வழிகாட்டும் வேத புத்தகம். நித்தம் நித்தம் வாசித்தால் புத்தம் புது சத்தியம் சொல்லும் வேத புத்தகம். கால்களுக்கு தீபமாய், பாதைக்கு வெளிச்சமாய், வழிகாட்டும் வேத புத்தகம். வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை மதியாத செல்வம் நீயே. வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை மதியாத செல்வம் நீயே. நித்தம் உன்னை போதித்து சத்தியத்தில் நடத்தும் வேத புத்தகம். பாவத்தை வெறுக்க, உண்மையாய் நடக்க வழிகாட்டும் வேத புத்தகம். நித்தம் உன்னை போதித்து சத்தியத்தில் நடத்தும் வேத புத்தகம். பாவத்தை வெறுக்க, உண்மையாய் நடக்க வழிகாட்டும் வேத புத்தகம். வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை மதியாத செல்வம் நீயே. வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை மதியாத செல்வம் நீயே. நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. பெற்றோரின் அன்பு மாறி போகலாம், நண்பர்களின் அன்பு விலகி போகலாம். பெற்றோரின் அன்பு மாறி போகலாம், நண்பர்களின் அன்பு விலகி போகலாம். நிலையானது அது தேவனின் அன்பு, நித்தியமானது அது இயேசுவின் அன்பு. நிலையானது அது தேவனின் அன்பு, நித்தியமானது அது இயேசுவின் அன்பு. நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை.
ஆட்டிக்கிட்டே வந்தானாம். நிறைய குப்பையா கிடந்துச்சாம். நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா நடந்து போனா கீழே கிடக்கிற பொருள்லாம் தட்டிக்கிட்டே போவோம்ல, அதே போல அந்த அண்ணாவும் தட்டிக்கிட்டே வந்தானாம். தட்டிக்கிட்டே வந்தோடனே அந்த அண்ணன் காலில் ஒரு பர்ஸ் தட்டுப்பட்டு தூரம் தள்ளி போய் விழுவான். தள்ளி வந்தோடனே அந்த பர்ஸ் எடுத்து பார்த்தோன்னே உள்ள நிறைய பணம் இருந்துச்சாம். அந்த அண்ணே நினைச்சு பார்க்காத அளவுக்கு நிறைய பணம் இருந்துச்சாம். நிறைய பணத்தை பார்த்தோன்னே அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னது ரொம்ப சந்தோஷம்? ஈ, ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டாங்க, ஐ எனக்கு ஜாலி, நான் சைக்கிள் வாங்க போறேனே, நான் சைக்கிள் வாங்க போறேன்னு சொல்லி அண்ணன் துள்ளி குதிச்சு ஓடினானா. எங்க ஓடி இருப்பாரு? எங்க ஓடினா? சைக்கிள் கடைக்கு ஓடல, வீட்டுக்கு. அண்ணன் எங்க போனா? துள்ளி குதிச்சு.
யாரு சொன்னா? நீதிமொழிகள். இது வந்து ஒரு நீ இப்ப மோசே, ஆபிரகாம் அப்படி இருக்காங்கல்ல, அவங்களோட நேம் இருக்கு, சரியா? எல்லாரும் கீழே உட்காருங்க.
நேத்து கதை எதுல முடிஞ்சிச்சு ஞாபகம் இருக்கா? ஆ? என்ன கஷ்டம் வந்துச்சு? வீட்ல எல்லாரும் என்ன செய்றாங்க? ஒரே அழுறாங்க. அம்மா அழுறாங்க, அண்ணன் அழுறான், தம்பி எல்லாரும் அழுறாங்க. ரேனியஸ் தம்பியை பார்த்துக்கிட்டே இருக்கான். 6 வயசு இருக்கும் போதுல ரேனியஸுடைய அப்பா இறந்து போயிட்டாங்க. அப்பாவுடைய பேர் என்ன? ஓட்டோ காட்லிப் நிக்கோலஸ். ஸோ காட்லிப் நிக்கோலஸ் இப்ப என்ன ஆயிட்டாரு? இறந்து போயிட்டாங்க. எத்தனை வயசு ரேனியஸ் அண்ணனுக்கு? எத்தனை வயசு ஆயிடுச்சு? 6 வயசு. ரொம்ப கஷ்டம் இல்ல? 6 வயசுல எத்தனாம் கிளாஸ் படிப்பாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலயே அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்க? இறந்து போயிட்டாங்க. இப்ப அம்மாக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம் இல்ல? எப்படி பிள்ளைங்களை நான் கவனிக்க போறேன்? எல்லாருமே அவங்க ஊர்ல உள்ள ஒரு ஸ்கூல்ல தான் படிச்சாங்க. சரி, எப்படி நம்ம ஸ்கூல்ல எப்படி ஒரு நம்ம ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, எப்படி அவங்க ஊர்ல உள்ள ஸ்கூல்ல தான் அந்த அன்னைமார் தங்கச்சி எல்லாருமே ரேனியஸ் ஐயாவும் படிச்சாங்க. ரேனியஸ் அண்ணன் நல்லா படிப்பாங்க. எப்பவும் அவங்க கிளாஸ்ல அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவாங்க. இப்படி அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணனுக்கும் வயசு ஆக ஆரம்பிச்சிச்சு. 14 வயசு ஆயிட்டு அம்மா தங்கச்சி எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டதை பார்த்தாங்க. நான் என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், நான் இப்ப பெரிய பையன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணே யோசித்தாங்க. அவங்க சொந்தக்காரங்களும் யோசித்தாங்க. அண்ணனுக்கு எழுத்துற வேலை ஒண்ணு கிடைச்சிச்சு. எழுத்துற வேலைன்னா டைப். கிளாஸ்ல நம்ம படிச்சு கொண்ட கதைகளை யோசித்து பார்ப்போம், வசனங்களை யோசித்து பார்ப்போம். ஏசப்பா நானும் அதன்படி நடக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா நம்ம சொல்லுவோமா? ஒருவேளை ரேனியஸ் அண்ணே.